உத்திரமேரூர் ஜமாபந்தி முகாமில் நூற்று முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வழங்கினார். காஞ்சிபுரம் உட்கோட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் வருவாய்த்துறை சார்ந்த பொதுமக்கள் மனுக்களுக்கு உடனடி தீர்வுகளை காண ஆண்டுதோறும் நடைபெறும் ஜமாபந்தி முகாமானது உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் குறுவட்டங்கள் வாரியாக நடைபெற்று வந்த ஜமாபந்தி முகாமின் நிறைவு நாளான இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று வருவாய்த்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக பாதுகாப்பு திட்டத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கீழ் நூற்று முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் காஞ்சி மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் யோகஜோதி, காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ஆஷிக் அலி, காஞ்சி மாவட்ட வட்டாட்சியர் அலுவலக பொது மேலாளர் தாண்டவமூர்த்தி, உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி, ஒன்றியக்குழு தலைவர் ஹேமலதா, உத்திரமேரூர் வருவாய் ஆய்வாளர் தயாளன், குறுவட்ட வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.